அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. என்னோட பெயர் சதீஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tamil Softtech YouTube channel. நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரெண்டே நிமிஷத்தில் எப்படி ஒரு லோகோவை க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி ரெண்டே நிமிஷத்தில் ஒரு லோகோவை க்ரியேட் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ அதுக்காக நான் யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர் தான் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஏ லோகோ மேக்கர். நண்பா, இந்த இந்த சாஃப்ட்வேர் மூலமாக நீங்கள் ரெண்டே நிமிஷத்தில் ஒரு சூப்பரான லோகோவை உங்களால் க்ரியேட் பண்ண முடியும். ஸோ ஓகே, வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் first triple A logo மேக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ நண்பா, இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறையா லோகோஸ் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் இதை நேம் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் இதையும் நீங்கள் நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியும். இதில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறையா லோகோ வந்து சாம்பிள் கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப லுக்காக சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஃபார் எக்ஸாம்பிள் இது செலக்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அதை நீங்கள் செலக்ட் பண்ணோடனே அந்த டேப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் இப்போ இந்த இடத்துல நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பேர் எழுதிக்கலாம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த டெக்ஸ்ட் மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு இங்கே டெக்ஸ்ட்டுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா your logo text அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இங்கே உங்களோட youtupe channel நேம் அல்லது உங்களுக்கு பிடிச்ச நேம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ என்னோடய பேரை நான் இந்த இடத்துல டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. நீங்கள் ஏதாவது கலர் கொடுக்கணுன்னாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஃபாண்ட் ஏதாவது சேஞ்ச் பண்ணுவான்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நான் எதுவும் சேஞ்ச் கொடுக்கல, ஓகே கொடுத்துட்டேன். ஸோ நீங்கள் அதுக்கும் கீழே இருக்கிற டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு டெக்ஸ்ட்டுங்கிற இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே நீங்கள் இங்கே நீங்கள் ஏதாவது நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா youtupe channel அப்படின்னு டைப் பண்ண போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா டைப் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கும் நீங்கள் ஏதாவது கலர் கொடுத்துக்கலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நான் கலர் கொடுத்துட்டேன். கலர் கொடுத்துட்டு நீங்கள் ஓகே கொடுத்துக்கோங்க. இந்த டெக்ஸ்ட்டை நீங்கள் மூவ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். டபுள் கிளிக் பண்ணி நீங்கள் எப்படி மூவ் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டே நிமிஷத்தில் ஒரு லோகோவை க்ரியேட் பண்ணிட்டேன். சரி, இதை எப்படி நாம் சேவ் பண்ணுறது, ஒரு இமேஜாக எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். ஸோ சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இதோட கலர்லாம் மாற்ற முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக இதோட கலரையும் உங்களால் மாற்ற முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா மாற்றி காட்டுறேன் பாருங்கள். கீழே ஆல்ரெடி கலர்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அது மேலே நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த கலர் மாறுறது உங்களுக்கு தெரியும். ஸோ இது மாதிரி நீங்கள் இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இதோட கலரை மாற்றிக்க முடியும். பார்த்தீங்களா, ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக ஒரு லோகோவை இப்போ நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம். ஸோ இதை இப்போ நம்ம சேவ் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் ஃபைல் போயிட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் லோகோ இமேஜ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் நீங்கள் எந்த ஃபார்மேட்டில் நீங்கள் சேவ் பண்ண போகிறீங்கிறத நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. பிஎன்ஜி டுவெண்ட்டி ஃபோர் பிட் இருக்குது, எயிட் பிட்டு, ஜேபிஜி. ஸோ நான் ஜேபிஜி ஃபார்மேட்டில் ஸோ நான் பிஎன்ஜிலே நான் இப்போ சேவ் பண்ணிக்க போகிறேன். சேவ் கொடுங்க. ஸோ நீங்கள் எங்கே எந்த லொக்கேஷனில் அதை சேவ் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்குது. நான் டெஸ்க்டாப் செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துட்றேன். சாரி, ஏதாவது நேம் கொடுத்துக்கோங்க. என்னோடய பேரே நான் டைப் பண்ணிக்கிட்டேன். சேவ் கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சேவ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சேவ் பண்ண இமேஜ் பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப்புக்கு வந்துடுச்சு. நீங்கள் இதை பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்களா நண்பா, கொஞ்ச நேரத்தில் ஒரு இமேஜை நம்ம இப்போ க்ரியேட் பண்ணிட்டோம். ஒரு லோகோவை நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம். இது மாதிரி நீங்கள் உங்களோட youtupe சேனலுக்கு, வேறு எதுக்காவது நீங்கள் ஏதாவது கம்பெனிக்கு இந்த மாதிரி நீங்களே நீங்கள் க்ரியேட் பண்ணி தரலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ வெர்ஷன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது இப்போ எங்கே போய் டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் உங்களோட ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க.
ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு கூகுள் கூகுளுக்கு கூகுள் வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் triple A logo maker nine four F B R அப்படின்னு கொடுங்க. ஸோ இந்த நைன் ஃபோர் எஃபிஆர் எதுக்காக நம்ம கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஃபால்ட்டாக triple A logo maker free download அப்படி தான் கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ட்ரையல் வெர்ஷன் ட்ரையல் வெர்ஷன் தான் வரும். அது பார்த்திங்கன்னா கீ கேட்கும். ஸோ அது மாதிரி போனீங்கன்னா நீங்கள் எல்லாமே வரதுனால நீங்கள் இந்த மாதிரி நைன் ஃபோர் எஃபிஆர் அப்படி கொடுக்குறதுனால கூகுள் வந்து ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு ஃபுல் வெர்ஷனையே டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கை கொடுக்கும். ஸோ நான் இப்போ நான் இதை கொடுத்துக்கிறேன். Triple A logo maker nine four A B R கொடுத்து என்ட்ரு கொடுத்துக்கோங்க. ஸோ இப்படி கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே லிங்க் ஒன்று இருக்குது, அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணதுனால இப்போ நான் டவுன்லோட் பண்ண போகிறதில்ல, க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ நண்பர்களே, இந்த டுட்டோரியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ மறக்காமல் நம்ம tamil Softtech channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.